எப்படி உங்களுக்கு விலங்குதான் இருக்கும். பெல்லி ஃபெட்டெல்லாம் இந்த அளவுக்கு தொப்பையெல்லாம் இருக்குன்னு சொல்லி கையில் காலில் எல்லாம் இருக்குது. கை இந்த அளவுக்கு இருக்குது. இதெல்லாம் குறைக்கணும். பெல்லி ஃபெட்டெல்லாம் ஃபுல்லாக குறைக்கணும். 87 இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காலில் இந்த பெண்ட் வந்து கொஞ்சம் எனக்கு வளைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் இந்த ஒவ்வொரு வேர்வை துளிகளும் இன்னும் சொற்ப மாதங்களில் வந்து பெய்ட் ஆஃப் ஆகிக்கும் எனக்கு. டெஸ்ட்டுக்கு இப்போ வந்து பெஞ்ச் ப்ரெஸ் பண்ண போகிறோம். இதுலேயும் 12ல் 3 அடிக்கணும். எங்களோட உடம்பு தான் எங்களோட ட்ரெவல் இன்ஜின்னு கூட சொல்லலாம்.
Game, no shame, baby came here to play. I feel like an addict 'cause she's sex, drugs, coke.
தானே ஜிம் வந்தாலும் வேலை இல்லை, சாப்பாட்டில் வந்து கண்ட்ரோல் இல்லாட்டி இப்போ நாங்கள்
I need time to deal, the pain makes it real. Until I let go, I can't move on till I let go. I feel so lost, never at home. Need to be strong, every breath, 'cause I can't move on till I let go.
Okay guys, welcome back to channel. நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது AJ VLOGS. நான் உங்களோட அர்ஷட் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்க நம்புறேன். ஒரு 8 மாத இடைவெளிக்கு பிறகு வந்து ஒரு vlog video ஒன்று ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். அது வந்து ஒரு புதிய பயணமாக தான் அமைய போகுது, ஃபிட்னஸ் பயணமாக தான் அமைய போகுது. உங்களை எல்லாம் தெரிஞ்சிருக்கும், இந்த காலில் வந்து இன்ஜுரியஸ் ஒன்று ஆயிருந்துச்சு, டிஷ்யூ ப்ராப்ளம் ஒன்று ஆயிருந்துச்சு. அதனால் நான் 8 மாதங்கள் ஓய்வு எடுத்திருந்தேன். ஓய்வு எடுத்ததுல வந்து உடல் பருமன் அப்படியே கூடிருச்சு. எடுக்கக்குள்ள 72 கிலோகிராம் தான் இருந்தேன். இப்போ வந்து எத்தனை கிலோகிராம்னு சொல்ல தெரியாது, இருந்து பார்ப்போம். இப்போ ஜிம்முக்கு வந்திருக்கிறேன், பிகினராக வந்திருக்கிறேன். இந்த ஜிம்மில் வந்து என்னென்ன செய்ய போகிறேன்னு சொல்லித்தான் இந்த வீடியோ அமைய போகுது. இந்த வீடியோ வந்து யாராலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்க சொன்னால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்படின்னா இந்த ஜிம் பிளாக்ல வந்து என்னென்ன செய்ய போகிறோம்னு சொல்லி ஆரம்பத்திலிருந்தே பார்ப்போம். அப்படின்னா வாங்க வீடியோவில் போகலாம். ஓகே, இதுதான் என் உடம்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி 8 மாதம் இடைவேளைக்கு பிறகு வந்து உடம்போட பருமன் இந்த அளவுக்கு கூடி இருக்குது பாருங்கள். எப்படி உங்களுக்கு விலங்குதான் இருக்கும். பெல்லி ஃபெட்டெல்லாம் இந்த அளவுக்கு தொப்பையெல்லாம் இருக்குன்னு சொல்லி கையில் காலில் எல்லாம் இருக்குது. கை வந்து கொஞ்சம் ஓகே, கை வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிக்குது. ஆனால் அந்த 8 மாதத்தில் வந்து நான் வந்து ரெஸ்ட் எடுத்தனோ இல்லையோ, ஆனால் நல்லாவே சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரே இடத்துல ரெஸ்ட் பண்ணனால தொப்பை போட்டுருக்கு பாருங்கள். விலங்குதான் இருக்கும் தொப்பை இந்த அளவுக்கு இருக்குது. இதெல்லாம் குறைக்கணும், பெல்லி ஃபேட்டெல்லாம் ஃபுல்லாக குறைக்கணும். இப்போ வந்து பிகினராக திறந்துக்கிறதால நாங்கள் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஃபுல்லாக ஜிம்மில் ஈடுபட்டு ஒர்க் அவுட் பண்ணி தான் இதை குறைக்கணும். அப்போ தான் எங்களுக்கு என்னென்ன செய்கிறேன்னு சொல்லணும். பார்ப்போம் இந்த வெயிட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அவங்களுக்கு சொல்லியிருந்தேன் 72 kg இருந்துச்சின்னு சொல்லி. இப்போ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. 87 kgயில் இப்போ வந்து அந்த உடல் பருமன் நீக்குது. அப்படின்னா ஜிம் ஒர்க் அவுட்டை ஸ்டார்ட் பண்ணிடுறோம். ஒன்றாவதே வந்து நாங்கள் வார்ம் அப்பில் இருந்தோம் ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போ என்னென்ன செய்கிறோம்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இப்படி வழங்குறது. ஓகே, நான் வந்து இப்போ வந்து வார்ம் அப் பண்ண போகிறோம். எப்படி செய்கிறேன்னு சொல்லி பாருங்கள்.
I see her rolling up, Uber black Cadillac, high heel boots, and a sexy body full of tats. Baby's bad, oh baby's hella bad. After her there ain't no coming back. Wanna take a run at that? I think she's feeling me, turn it up a few degrees. My imagination of her body gets the best of me. Oh gosh, she's such a tease, bitten lips, bruised knees. I'm addicted to her, need her touching me, 'cause she got a bad little waist. And we
okay, நாங்கள் வந்து இப்போ வார்ம் அப்பை செஞ்சிட்டோம். இப்போ வந்து ட்ரெட்மில்லை வந்து மிதிக்கணும். அப்படின்னா வாங்க மிதிப்போம் ட்ரெட்மில்லை. ஓகே, இது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமான பகுதி ஒன்று. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காலில் இந்த பெண்ட் வந்து கொஞ்சம் எனக்கு வளைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் ஸ்லோவாக தான் செய்யணும், 10 நிமிஷம் மாதிரி செஞ்சு கொள்ளணும். ஓகே, அப்படின்னு சொன்னால் வார்ம் அப் எல்லாம் முடிச்சிட்டேன். எல்லாம் பார்த்துருப்பீங்க. 72 கிலோவில் ஆரம்பத்தில் இருந்தேன். இப்போ வந்து 89 கிலோ இருக்கேன். அப்படின்னா சுமார் 15 கிலோ மாதிரி கூடியிருக்கேன் இந்த 8 மாத காலப்பகுதியில். அதாவது சாப்பிட்றது காலில் இன்ஜுரினால ஒரே இடத்துல தூங்கி காணப்பட்டதா, ஒரே இடத்துல தூங்கி கொண்டு இருந்த காரணமாக தான் இந்த நிலைமை. உங்களுக்கு எல்லாம் தெரியும். நான் நிறைய ட்ராவல், மோட்டோ விலாக், அதே போல் ஹைக்கிங், கேம்பிங் எல்லாம் போவேன். அந்த டைமில் ஃபிட்னஸோடு இருந்துச்சு என் உடம்பு. இப்போ வந்து ஃபிட்னஸுக்காகவும் அதே போல் இந்த பெலிஃபெட் நான் காட்டினேன் உங்களுக்கு இதாக இருக்குது.
இந்த பெல்லி ஃபேட்டை குறைக்கிறதுக்காக வேண்டி தான் இப்போ நான் ஜிம்முக்கு வந்திருக்கிறேன். பிகினராக வந்து நாங்கள் சரியாக செய்யணும். அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ வார்ம் அப்பாக முடிச்சுட்டு வந்திருக்கேன். இந்த ஒவ்வொரு வேர்வை துளிகளும் இன்னும் சொற்ப மாதங்களில் வந்து பெய்ட் ஆஃப் ஆகிக்கும் எனக்கு நினைக்கிறேன். ஃபிட்னஸாக திருப்பி வருவேன்னு நினைக்கிறேன். ஜிம்முக்கு இறங்கியிருக்கேன். பாப்பா என்ன நடக்குதுன்னு சொல்லி. இப்போ வந்து புஷ்அப் இருக்குது. புஷ்அப்பு பிறகு ஸ்குவாட் அடிக்கணும். அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விடயம் இந்த காலோட. ஓகே, இப்போ வந்து வார்ம் அப் எல்லாம் முடிச்சிட்டோம், ட்ரெட்மில்லே முடிச்சிட்டோம். இப்போ வந்து புஷ்அப் பண்ணணும். புஷ்அப் பண்ணுறது எனக்கு ரொம்பவே கஷ்டம். 10ல் 3 அடிக்கணும். ஆனால் எனக்கு 10 அடிக்கல, 5 தான் 7ன்னு நினைக்கிறேன். செஞ்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, புஷ்அப் வந்து 15ல் 3 அடிக்க சொல்லிருந்துச்சு. ஆனால் எனக்கு 5 தான் அடிக்கலும். 5ல் 4 அடிச்சுட்டு இப்போ வந்து ஸ்குவாட் அடிக்க போகிறோம். ஸ்குவாட்டும் ரொம்ப காலுக்கு லெக்ஸுக்கு தான் அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகும். ஏன்னா இந்த லெக் வந்து கொஞ்சம் ரிஸ்க். ஆனால் மெல்ல பார்த்து மெல்ல ஸ்லோவாக செய்யணும். அது எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம்.
Tearing down this place, off the liquor that we chase. Casamigos to the face, baby, I don't need no space. Coming closer for a taste, and I'll show you how I make everything just fade away. Cause she's like sex, drugs, cocaine, body so insane. Jealous of the club and how she wears up on that tight frame. All game, no shame, baby came here to play. I feel like an addict cause she's sex, drugs, cocaine.
இப்போ வந்து நாங்கள் வந்து வார்ம் அப்பை முடிச்சிட்டோம். வார்ம் அப்பை முடிச்சுட்டு வந்து லெக்ஸுக்கு வந்து ஸ்கொட்டையும் வந்து அடிச்சிட்டோம். இப்போ வந்து அப்பர் பாடிக்கு வந்து நாங்கள் போக போகிறோம். டம்பல் ஃபுல் ஓவர்னு சொல்லக்கூடிய அந்த ஒர்க் அவுட்டுக்கு தான் போக போகிறோம். இப்போ வந்து நாங்கள் பிகினராக இருக்கிறதால எங்களுக்கு வார ஃபியூ வீக்ஸ் வந்து கரெக்டாகவும் ஃபோமாகவும் ஸ்லோவாகவும் சரியான முறையில் செஞ்சு கொள்ளணும். ஏன்னா நாங்கள் இப்போ செய்கிற அந்த மெத்தட் தான் பின்னுக்கு பின்னுக்கு அப்படியே இதாகும். வெயிட் போட போட அது வந்து இதாகிடும், உடம்புக்கும் தாக்கம் செலுத்தக்கூடிய மாதிரி காணப்படும். அதனால் ஃபஸ்ட் ஃபியூ வீக் வந்து எங்களுக்கு ரொம்பவே முக்கியம். இப்போ வந்து நாங்கள் அப்பர் பாடிக்கு வந்து செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறோம்னு சொல்லி பாருங்கள். இப்போ வந்து நாங்கள் அப்பர் பாடிக்கு செய்ய போகிறோம். அதாவது செஸ்ட்டுக்கு தான் செய்ய போகிறோம். இது வந்து டம்பல் ஃபுல் ஓவர்னு சொல்லுவோம். அது எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறதால 6 kg தான் எடுத்துக்கிறேன். 6 கிலோ வந்து தான் எடுத்துக்கிறேன். பிகினர் ஆகிக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் கட்டாயம் 2 இல்லாட்டி 4 எடுத்துக்கொள்ளுங்க. எனக்கு அது வெயிட் போதானால தான் நான் 6 kg எடுத்துக்கிறேன்.
She's got a fine little body and her mind's kinda naughty. They say that once you taste it, you cannot replace it. She could get you high, all the dopamine inside triggers fast once she's naked. Her body's a creation.
Okay, இப்போ வந்து நாங்கள் டம்பல் ஃபுல் ஓவர் பண்ணி முடிச்சிட்டோம் செஸ்ட்டுக்கு. இப்போ வந்து பெஞ்ச் ப்ரெஸ் பண்ண போகிறோம். இதுலேயும் 12ல் 3 அடிக்கணும். இதுவும் அதே மாதிரி தான் பிகினராக இருக்கிறதால ஸ்லோவாகவும் ஃபோமாகவும் அதே போல் வீக் ஒரு 2-3 வீக்குக்கு வந்து ஸ்லோவாக எவ்வளோ செய்கிறோமோ அப்படி தான் எங்கள் உடம்பு படும். அப்படின்னு இப்போ வந்து பெஞ்ச் ப்ரெஸ்ஸை பண்ணுவோம். நான் வந்து 2.5ல் 5 kg தான் போட்டு அடிக்கிறேன், கூட வெயிட் போடலை, பிகினராக இருக்கிறதால.
They say the devil made her for his entertainment, but even he couldn't learn how to contain it. Her high heels make a damn good statement. There is no replacement, a body by Satan. She got a bad little waist, and we tearing down this place. Off the liquor that we chase, Casamigos to the face. Baby, I don't need no space, coming closer for a taste, and I'll show you.
Okay, நாங்கள் வந்து இப்போ செஸ்ட்டுக்குரிய ஒர்க் அவுட்டே முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இப்போ அடுத்தடுத்த ஒவ்வொன்றா செய்யணும். ரொம்ப டயர்டாகிக்குது. அதே போல் நாங்கள் பிகினர்ஸ் ஆகிக்கிறதால ஸ்லோவாக தான் செய்யணும். இல்லை இந்த வந்து ஜேர்னியில் எடுத்துக்கொண்டு பார்த்தீங்கன்னா இந்த செஸ்ட் ஒர்க் அவுட் அதே போல் இந்த Gym Journey எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் எங்களோட உடம்பு தான் எங்களோட ட்ராவல் இன்ஜின்னு கூட சொல்லலாம். நான் நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறதால என் ட்ராவல் இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா என் உடம்பு தான், என் பொடி தான். அதனால் நாங்கள் அதை கேர் பண்ணணும், ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணி கொள்ளணும். திருப்பி வந்து நான் ஃபிட்னஸ் லெவலுக்கு வரணும்னு சொல்கிறதுக்கான தான் நான் ஜிம்முக்கு வந்திருக்கிறேன். திருப்பி நான் நிறைய இடங்கள் ட்ராவல் பண்ணணும். இப்போவே மூச்செல்லாம் வாங்குது, அதெல்லாம் கொஞ்சம் குறைத்து கொள்றதுக்காக வேண்டி நான் இப்போ சுமார் என் உயரத்தையும் நிறைய வைத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் ஒரு 10-15 கிலோ மாதிரி குறையணும். அதனால தான் அந்த ஒர்க் அவுட் வந்திக்கிறோம். அப்படின்னா அடுத்தடுத்து இப்போ ஷோல்டர்ஸுக்கு செய்யணும், ஃப்ரண்ட் ப்ரெஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த இதை செய்ய போகிறோம். அப்படின்னா வாங்க அதுக்கு போயிட்டு பார்ப்போம். பிகினராக நாங்கள் வந்து ஸ்லோ வெயிட், அதாவது ஸ்லோவாகவும் வெயிட் குறைவாகவும் நிதானமாகவும் இந்த ஒரு 2-3 வீக்குக்கு வந்து நாங்கள் அப்படி செஞ்சு கொள்ளணும். அடிக்கடியே நினைவுபடுத்துகிறேன்னு சொன்னால் நீங்கள் பிகினராக வந்து ஜிம்முக்கு போகிறீங்கன்னு சொன்னால் ஸ்லோவாகவும் ஸ்டெடியாகவும் ஃபோமாகவும் இதை கட்டாயம் செய்யணும். அதனால தான் அப்படின்னா வாங்க அப்படின்னா இப்போ ஷோல்டருக்கு என்னென்ன செய்ய போகிறோம்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து ஃப்ரண்ட் ப்ரெஸ் பண்ண போகிறோம். அது வந்து ஷோல்டர் 2 பேருக்கு தான் எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி.
I make everything just fade away, 'cause she's like sex, drugs, cocaine, body so insane. Jealous of the clothing that she wears up on a tight frame. All game, no shame, baby came here to play. I feel like an addict 'cause she's sex, drugs, cocaine.
ஓகே, நாங்கள் என்னத்தானே gym வந்தாலும் வேலை இல்லை, சாப்பாட்டில் வந்து கண்ட்ரோல் இல்லாட்டி. இப்போ நாங்கள் வந்து எண்ணெய் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் கட்டாயம் 8 மாதத்தில் வந்து நிறைய வெயிட் வந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகிருச்சு. அதே போல் வந்து தொப்பையும் வந்துருச்சு. இப்போ gym வாரத்தால் நாங்கள் வந்து சாப்பாடை வந்து சரியாக கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ளணும்னு சொல்லலாம். அதாவது மாப்பொருட்களை வந்து கட் பண்ணிவிட்டு ஃப்ரூட்ஸ் அதே போல் ப்ரோட்டீன் மாதிரியோல உள்ளடங்கணும். நானும் தான் இன்னிலேருந்து நானும் சாப்பாடை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொண்டேன். எத்தனை நாளில் எத்தனை வெயிட் குறையுதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஜிம்முக்கு வந்தால் மட்டும் போதாது, சாப்பாட்டுலேயும் பத்தியம் வேணும்னு தான் சொல்கிறேன். ஓகே, இப்போ ஷோல்டரில் வந்து சைட் ரெட்டரல் ப்ரெஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ப்ரெஸ்ஸை தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இதுக்கும் நான் வந்து கொஞ்சம் வெயிட்டை கூட போட்டு தான் அடிக்கிறேன். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே gym செய்த காரணத்தால் தான் இப்போ கொஞ்சம் நான் வந்து வெயிட்டை கூட போட்டு செய்கிறேன். நீங்கள் பிகினர் ஆகிக்கிறேன்னு சொன்னால் 2 கிலோ இல்லை 4 கிலோ, ஒரு சைடுக்கு 2 இல்லாட்டி 4 கிலோ மாதிரி போட்டு செய்யுங்க. நான் 6 kg தான் ஒரு சைடு போட்டேன், 12 கிலோவை. ஏன்னா ஏற்கனவே செஞ்சதால் உடல் பருமன் ஈக்கிறதால தான் அந்த இது. ஓகே, இப்போ வந்து நாங்கள் பெக்குக்கு அடிக்கணும். அதாவது பின்னுக்கு இருக்கிற மசில்ஸ் ரெண்டு அடிக்கணும். ஸ்ட்ரெக்னு சொல்லுவோம், இப்படி தூக்கணும், வெயிட்டை போட்டு தூக்கணும். அதான் நான் தூக்க போகிறேன். எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து நான் ட்ரைசெப்ஸ் எக்ஸ்டென்ஷன் சொல்லுவோம். டம்பலை வச்சு உட்காந்து அடிக்கணும். பார்ப்போம் எப்படி செய்கிறோம்னு சொல்லி. ஓகே, இப்போ வந்து நாங்கள் பைசெப்புக்கு அடிக்க போகிறோம். இப்படி அடிக்கிறது தான் ஜிம்மில் வந்து மெயின் அடிக்கிறது. அதையும் நாங்கள் வந்து எஸ்பிவிக்கு வந்து நார்மலாக செஞ்சு கொள்ளணும். சின்ன வெயிட் போட்டு செஞ்சு கொள்ளணும். நானும் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, நான் வந்து 5 kg தான் போட்டுக்கிறேன். ரெண்டு சைடும் சேர்த்து 10 கிலோ. நீங்கள் சரியாக போட்டுக்கோங்க, சின்ன வெயிட் போட்டுக்கோங்க. 2 அல்லது 2.5 கிராமில் போட்டு கிலோ கிராமில் போட்டு அடிங்க.
I need time to deal, the pain makes it real. I don't wanna feel, I just wanna kill the bad.
Okay, இப்போ வந்து ஃபைனலாக வந்து ஒர்க் அவுட்டில் வந்து எல்லாம் செஞ்ச பிறகு நாங்கள் இந்த ஃபோர் ஆர்ம்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த இதை வந்து இப்போ போட்டு கொண்டிருப்போம். அது வந்து எப்படி அடிக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். பிகினராக இருந்தால் இதுக்கு சின்ன வெயிட் போட்டு தான் அடிக்கணும். இப்போ நான் வந்து ஏற்கனவே ஜிம் செய்கிறதால 15 கிலோ போட்டு அடிக்க போகிறேன்.
Cause this drive it kills, and it gives me chills. A nice road it feels, I slip off and peel and crash all the steel. Will I ever heal? I can't move on till I let go. I feel so lost, never at home. Need to be strong, every breath.
Okay, அப்படின்னா இப்போ வந்து என்னோடய உடம்புக்கு தேவையான எல்லா ஒர்க் அவுட்டையும் முடிச்சிட்டோம். இப்போ வந்து இந்த வவுத்துக்கு தேவையான பாடி வெயிட்டை தான் போட போகிறேன். எப்ஸ் ஒர்க் அவுட்னு சொல்லுவோம். பெலிஃபெட் குறையிறதுக்காக வேண்டி, என்னோட தொப்பையை குறைக்கிறதுக்காக வேண்டி தான் இப்போ ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். என்னென்ன செய்கிறோன்னு சொல்லி பாருங்கள்.
Cause I can't move on till I let go. I can't move on till I let go. I feel so lost, never at home. Need to be strong, every breath hold. Cause I can't move on till I let go.
நீங்கள் அடுத்தடுத்த விடயங்களுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்களோ அதே போல் உங்களோட லைஃப்பில் உங்களோட பாடிக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. இன்ஜர்டாக இந்தி நீங்கள் சொன்னால் கட்டாயம் ரெஸ்ட் எடுங்க. அப்புறம் பவுன்ஸ் பேக் கொண்டு கொடுங்க. நானும் இப்போ அந்த நிலைமையில தங்கிறேன். கம்பேக் ஸ்டோரியாக வந்து ஒன்றாவது ஸ்டெப்பாக வந்து நான் ஜிம்முக்கு வந்திருக்கிறேன். இது பிறகு நிறைய நிறைய ட்ராவல் பண்ண இருக்குது. என்னோடய ஏஜுக்கு ஏற்ற மாதிரி என்னோடய பாடியை வந்து மெயின்டைன் பண்ண இருக்குது. ஏன்னா நான் இருந்த 8 மாதங்களும் நல்லா சாப்பாடு வந்து நல்லா சாப்பிட்டு பெலி ஃபெட் நல்லா ஃபெட்டாகி ரொம்பவே தடியாக அக்லியாக காணப்படுறேன். மேலும் எனக்கே என்னோட உடம்பை பார்க்கல. ஏன்னா டிஷர்ட் போடலாம், ஷர்ட் போடலாம், ஒரு ட்ராவல் ஒன்று பண்ணலாம், ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். ஆனால் இதை நிறைய பாய்ஸ் இதை வந்து பிரச்சனையாக எதிர்கொள்கிறீங்க. கட்டாயம் நீங்களும் ஜிம்முக்கு வாங்க. ஜிம்முக்கு வந்து ஒரு பவுன் பெஸ்ட் கொண்டு போங்க. நிறைய பேர் இப்போ ஜிம்முக்கு தான் வராங்க. உங்களோட ரோல் மாடலாக ஒருத்தரை எடுத்துக்கொள்ளுங்க. அதே போல் லவ் ஃபெயிலியர் ஆகிப்பீங்க. ஜிம்முக்கு வாங்க, எல்லாத்தையும் மறங்க. கட்டாயம் உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிற பூஸ்ட்டாக இருக்கும் உங்களோட லைஃபுக்கு. ஓகே, இன்றைக்கி தேவையான எல்லா ஜிம் டே 1ல் வந்து எல்லாத்தையும் ஃபுல்லாகவே சக்ஸஸாக முடிச்சிட்டேன். எப்ஸுக்கு தான் நிறைய நேரம் போயிடுச்சு. அப்படின்னா 45 மினிட்ஸ் மாதிரி வயிற்றுக்கு மட்டுமே நிறைய நேரம் செஞ்சேன். ஏன்னா எனக்கு பெலி ஃபெட் கூட இருக்கிறதால, ஏன்னா இதுக்கு பிறகு ட்ராவல் பண்ணணும், நிறைய ஃபிட்னஸ் தேவை. அதே போல் நான் வந்து ஸ்டடி ஆகிக்கணும், ஸ்டேபிள் ஆகிக்கணும். அதன் காரணமாக ஏன்னா இதுக்கு பிறகு மூச்சு வாங்கலாம். எனக்கு சின்ன ஒரு தூரம் நடந்தாலும் மூச்சு வாங்குது. அதே போல் இந்த காலை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் அது ஒரு கால் சின்னதாக இருக்குது, ஒரு கால் பெருசாகிக்குது. அதை வந்து காலுக்கு லெக்ஸுக்கெல்லாம் வெயிட்டை போட்டு செய்கிறதின் காரணமாக தான் கொஞ்சம் ஓகே ஆகுது அப்படி எடுக்கிறது. அப்படின்னா இன்னைக்குரிய ஒர்க் அவுட்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. டே 1 எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. இந்த எக்ஸசைசஸ் தான் செஞ்சேன் பிகினராக இருந்ததால். நீங்களும் கட்டாயம் ஜிம் ஒர்க் அவுட் செய்கிறீங்க சொன்னால் என்னால் ஐடியா ஒன்று இருந்தால் கட்டாயம் எனக்கும் சஜஸ்ட் பண்ணிவிடுங்க. நானும் அதை ஃபாலோ பண்ணுறேன். எனக்கு மிச்சமே ஃபிட்னஸாக இருக்கணும். அதே போல் எனக்கு காலை கொஞ்சம் நார்மல் பேக் டு நார்மல் வந்து செஞ்சு கொள்ளணும். அப்படின்னா இந்த காணொலி வந்து உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருந்திருக்கும், நிறைய பேருக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்க சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்படின்னா இன்னொரு காணொலியில் அதே போல் வீக்லி ஒர்க்காக நான் ஜிம்முக்கு வந்து போடுறது என் வெயிட் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி இப்படி அப்டேட் பண்ணிக்கொண்டே இருக்கேன். அப்படின்னா இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறேன். Bye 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 buddies, bye.